கரூர் துர்மரணங்கள் நடந்தது முதல் சதி நடந்திருக்கிறது என மக்களும் சம்பவம் எப்படி நடந்தது என அரசும் மாறி மாறி பேசிக் கொண்டிருக்கிறது. டிஜிபி, ஏடிஜிபி, ஐஏஎஸ் அதிகாரிகள், செந்தில் பாலாஜி, மா சுப்பிரமணியம், ஸ்டாலின் என அடுத்தடுத்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தி வீடியோவெல்லாம் போட்டு காட்டி வினோத விளக்கம் கொடுக்கிறார்கள். இந்த பரபரப்பில் தமிழகத்தில் நடந்த ஒரு பெரிய கொடுமையை மக்கள் கவனிக்கவில்லை. ஊடக உடன்பிறப்புகள் யாரும் பேசவில்லை. தாயின் கண்முன்னே இருபத்தி நான்கு வயதான ஒரு இளம்பெண் காவல்துறையைச் சேர்ந்த இரண்டு காம வெறி பிடித்த மிருகங்களால் சீரழிக்கப்பட்டிருக்கிறார். அந்த இளம்பெண்ணிற்கு தமிழகம் நீதி கேட்குமா, அவளுக்கு நீதி கிடைக்குமா என்ற கேள்வியை எழுப்புகிறது இந்த செய்தி தொகுப்பு. இன்று நீதிக்கு அடையாளமாய் சுடர்விட்டெரியும் ஜோதியாய் திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். வாழ்வில் பெருந்துயரங்களை சுமந்து வாடும் ஏழைகள் ஏதாவது ஒரு வழியை காட்டப்பா என அண்ணாமலையாரை தரிசிக்க வருகின்றனர். அப்படி வழியை தேடி அண்ணாமலையாரை தரிசிக்க வந்த ஆந்திராவைச் சேர்ந்த தாயும் மகளும் தங்கள் வாழ்வில் இனி எப்போதும் மறக்க முடியாத பெரும் வலியோடு இன்று நிர்கதியாய் நிற்கிறார்கள். அதற்கு காரணம் காவல்துறையில் பணியாற்றும் சுரேஷ்ராஜ், சுந்தர் என்கிற இந்த இரண்டு காமுகர்கள்தான்.